சிட்டியில வாழ்ந்துகிட்டு இருந்த ரமேஷ் கவிதா அப்படிங்கிற புருஷ பொண்டாட்டிங்க சிட்டியில ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கவிதாவுக்கு நான்வெஜ் அப்படின்னா ரொம்பவும் பிடிக்கும். அதுலயும் சிக்கன் அப்படின்னா சொல்லவே வேண்டாம். அதனாலேயே கவிதா தினமும் ரமேஷ் கிட்ட சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி அதுல விதவிதமான டிஷ்ஷஸ சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பா. இது இப்படி இருந்தா ரமேஷோட அம்மா சுபத்ரா கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பக்தி கொஞ்சம் அதிகம். அதனாலேயே அவங்க தினமும் ராமாயணம், பகவத்கீதை இப்படி படிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விரதம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வீட்ல நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் ரமேஷ் கவிதா ரெண்டு பேருமே லஞ்ச் பாக்ஸ்ல சிக்கன் சமைச்சு வச்சு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ரமேஷ்க்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வந்துச்சு. அப்போ ரமேஷ் அவங்க அம்மா கிட்ட போன்ல இப்படி பேசினா.
அம்மா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கிறேன். நீ இன்னைக்கு கோவிலுக்கு போனியா? என்ன கோவிலுக்கா? எதுக்குமா? இன்னைக்கு எந்த பண்டிகையும் இல்ல, அப்படியே யாருக்கும் இன்னைக்கு பிறந்த நாளும் இல்ல. அது இல்லடா, இன்னைக்கு ஏகாதசி விரதம், மறந்துட்டியா நீ? ஆ, ஞாபகம் இருக்குமா, நான் ஏம்மா மறக்க போறேன்? ஆ சரி சரி, ஒரு முறை போனை உன் மனைவி கிட்ட கொடு. ஏன் மனைவி கிட்டயா? எதுக்கு? ஏன் சொல்லலைன்னா கொடுக்க மாட்டியா? ஏன் கொடுக்க மாட்டேன், இப்பவே கொடுக்கறமா
அப்படின்னு சொல்லி கவிதா கிட்ட போன் கொடுத்தான் ரமேஷ். அப்போ போன்ல கவிதா கிட்ட சுபத்ரா இப்படி கேட்டாங்க.
பாரு கவிதா, எனக்கு உடனே உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் போல இருக்கு. அதுக்கு தான் நாளைக்கு நான் அந்த பட்டணத்துக்கு வரேன். அதுக்கு தான் நான் கொண்டு வர லக்கேஜை எடுத்துட்டு போறதுக்கு நாளைக்கு காலையிலேயே அவனை பஸ் ஸ்டாப்புக்கு அனுப்பிச்சு வை
அப்படின்னு சொல்லி சுபத்ரா கால் கட் பண்ணிட்டாங்க. அப்போ ரமேஷ் கவிதா கிட்ட இப்படி கேட்டான்.
அம்மா என்ன சொன்னாங்க? நாளைக்கு காலையில அத்தை வராங்களாம், அதுக்கு தான் நாளைக்கு காலையிலே உங்களை பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நிக்க சொன்னாங்க. செத்தண்டா கடவுளே. என்னாச்சுங்க, ஏன் இப்படி ஓவரா டென்ஷன் ஆகுறீங்க? முன்னெல்லாம் அத்தை நம்ம வீட்டுக்கு வரவே மாட்றாங்கன்னு ஃபீல் பண்ணீங்க, இப்ப எதுக்கு ஒரி பண்றீங்க? அது இல்ல கவிதா, உனக்கு என் அம்மாவை பத்தி தெரியாது. அவங்களுக்கு பக்தி அதிகம். அவங்க எப்ப பாரு சைவம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நாளைக்கு அவங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம தினமும் சிக்கன் சாப்பிடுறோம்னு தெரிஞ்சா அப்புறம் கதை அவ்வளவுதான். நீங்க என்னங்க சொல்றீங்க? சரி, ஒரு வேலை செய்யலாம். அத்தை நம்ம வீட்ல இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்ல சிக்கன் சமைக்காம இருக்கலாம்
அப்படின்னு ரமேஷ் கவிதா ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில ரமேஷ் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்காக பஸ் ஸ்டாப்புக்கு போனான். அதுக்குள்ள சுபத்ரா சூட்கேஸோட அங்க வந்து இறங்குனாங்க. அப்ப அம்மா கிட்ட இருக்கிற சூட்கேஸ வாங்கி ரமேஷ் இப்படி கேட்டான்.
என்னம்மா, பயணம்லாம் நல்லா இருந்துச்சா? நல்லா இல்ல. இப்ப நீ அதுக்கு எதனா செய்ய போறியா?
நான் ஒன்னும் செய்யல, நான் ஏதோ சும்மா கேஷுவலா அப்படி கேட்டேன். சரி, நான் இன்னொன்னு கேட்கவா? எதுக்கு இவ்ளோ பெரிய பேக் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? எத்தனை நாள் இங்க இருப்பீங்க? ரொம்ப அழுகாதடா, வா இப்போ வீட்டுக்கு போலாம்.
அப்படி சுபத்ரா முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ரமேஷ் பின்னாடி அவங்க லக்கேஜ் எல்லாத்தையுமே சுமந்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தான். அப்போ வழியில இருந்த ஒரு கறிக்கடைக்காரரு ரமேஷை பார்த்து சத்தமா இப்படி சொன்னாரு.
ஆ ரமேஷ் ஐயா, இவங்க யாரு? உங்க சொந்தக்காரங்களா? எவ்வளோ நாள் இருப்பாங்க? இன்னைக்கு எக்ஸ்ட்ரா சிக்கன் வாங்குறதுக்காக நீங்க என்னோட ஷாப்புக்கு வருவீங்களா?
அப்படி அந்த வியாபாரி கத்தி கேட்கும்போது சுபத்ரா கொஞ்சம் டவுட்டா,
டேய், அந்த வியாபாரி கூப்பிட்டது ஒன்னும் இல்லல. சேச்சே, என்ன இல்லம்மா.
இப்படி ரமேஷ் எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் பேசல அப்படிங்கறதுனால அந்த கடைக்காரர் நேரா வந்து ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாரு.
என்ன ரமேஷ் ஐயா, எவ்வளோ கூப்பிட்டாலும் பார்க்கவே மாட்டீங்க? நேத்து என்கிட்ட நீங்க 500 ரூபாய் கொடுத்து 1 கிலோ சிக்கனை வாங்கிட்டு மீதி சில்லறைய வாங்காமலே போயிட்டீங்க. இந்தாங்க ஐயா உங்க சில்லறை. யாரு நீ? நான் ஏன் உன் ஷாப்புக்கு வரப்போறேன்? உன்கிட்ட எதுக்கு சிக்கன் வாங்க போறேன்? ஜோக் பண்ணாதீங்க ரமேஷ் ஐயா, நான் வியாபாரத்துல ரொம்பவே நேர்மையா இருப்பேன். அதுலயும் உங்களை மாதிரி டெய்லி கஸ்டமர் கிட்ட நான் கண்டிப்பா என் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுவேன். கூச்சப்படாம உங்க சில்லறைய வாங்கிக்கோங்க. யாருடா நீ? சும்மா சில்லறைய வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு என் உயிரை வாங்குற. நான் எப்பவும் உன் கடைக்கு வந்ததே இல்ல. நீ யாரும் நினைச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசுற.
இப்படி ரமேஷ் அவங்க அம்மாவை நினைச்சு பயந்து பாவம் அந்த பணத்தை வாங்காமே சுபத்ராவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு வந்த மாமியாரை பார்த்து கவிதா இப்படி கேட்டா.
அத்தை, நான் உங்களுக்காக என்ன டிஃபன் செய்யட்டும்? நீ ஒன்னும் எனக்கு சமைச்சு போட வேணாம் கவிதா. நீயும் அவனும் போய் முதல்ல ஆபீஸுக்கு ரெடியாகுங்க. சமையல் வேலைங்களை நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு சொல்லி சுபத்ரா கிச்சனுக்குள்ள போய் வெங்காயம் வெட்டுறதுக்கு கத்தியை தேடி திடீர்னு ரொம்ப சத்தமா கத்துனா. அப்போ கவிதா கிச்சனுக்குள்ள ஓடி வந்தா.
என்னாச்சு அத்தை, நீங்க ஏன் அப்படி கத்துனீங்க? உன் சமையல் கட்டுல அந்த மாமிசத்தை வெட்டுற கத்தி எதுக்கு இருக்குது? ஐயோ அத்தை, அது நாங்க மளிகை சாமான் வாங்கும்போது எங்களுக்கு ஃப்ரீயா வந்துச்சு. அப்போ அந்த டஸ்ட்பின்ல என்ன? எதுக்கு அதுல பிரியாணி இருக்கு? ஐயோ அத்தை, அது சிக்கன் பிரியாணி இல்ல அத்தை, வெஜிடபிள் பிரியாணி தான். நேத்து நான் வீட்ல செஞ்சது மீந்து போயிடுச்சு, அதான் டஸ்ட்பின்ல போட்டேன். உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கல அப்படின்னா நான் இப்பவே அதை தூக்கி வெளியே போட்டுறேன்
அப்படி சொல்லி கவிதா கவர் பண்ணா. அப்போ சுபத்ரா இப்படி சொன்னா.
கவிதா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இன்னிலிருந்து நான் ஆடி மாச விரதத்தை ஆரம்பிக்க போறேன். அதுக்குதான் நீயும் என் கூட சேர்ந்து விரதம் இரு. உனக்கு புரியுதா?
அப்படின்னு சுபத்ரா சொன்னதை கேட்டு கவிதா ரமேஷ் ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு போனாங்க. அப்போ சுபத்ரா உடனே பங்கஜம்க்கு கால் பண்ணி,
ஏண்டி பங்கஜம், நீ சொன்ன மாதிரி என் சிட்டி மருமக சம்பிரதாயம் தெரியாத பொண்ணுலாம் இல்ல. உன் மூஞ்சி அவ உன் முன்னாடி அப்படிலாம் கவர் பண்ணுவா. ஒரு முறை உன் மருமகளை சீக்கிரட்டா ஃபாலோ பண்ணி அவ ஆபீஸ்ல எப்படி இருக்கிறா, அங்க என்ன சாப்பிடுறான்னு நீயே பாரு. அப்புறமா தெரியும் உன் மருமகளோட நிர்வாகம்.
அப்படின்னு பங்கஜம் சொன்னப்போ சுபத்ரா ரமேஷ்க்கும் கவிதாவுக்கும் தெரியாம அவங்க ஆபீஸ்க்கு வெளியே ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா கவிதா ஆபீஸை விட்டு வெளியே வந்து தெரு ஓரத்துல இருக்கிற ஒரு வண்டியில இருந்து பிரியாணி வாங்கி அதை நின்னுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து சுபத்ரா அவளுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா.
அடியே மருமகளே, என் கூட சேர்ந்து விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து இப்படி பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? இரு, என்ன செய்யறேன்னு பாரு
அப்படின்னு யோசிச்சு சுபத்ரா கவிதா பக்கத்துல போய் அவ சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பிரியாணியை தூக்கி போட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவளை குளிக்க வச்சு சாமி முன்னாடி உட்கார வச்சு இப்படி சொன்னா.
இன்னிலிருந்து நான் செய்யறேன்னு சொன்ன அந்த ஆடி மாச விரதத்தை நீதான் செய்யணும். இந்த விரதம் முடியிற வரைக்கும் நோ ஆபீஸு, அப்புறம் நோ சிக்கனு
அப்படின்னு சுபத்ரா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னதுனால கவிதாவும் எதுவும் செய்ய முடியாம அவங்க மாமியார் சொன்ன மாதிரியே அழகா விரதம் இருந்தா. விஷ்ணு நிவாஸ் அப்படிங்கிற ஏரியாவுல சுபத்ரா அப்படிங்கிற பிஸ்னாரி மாமியார் இருந்தாங்க. அவங்களுக்கு கவிதா அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. சுபத்ராவோட பிஸ்னாரித்தனத்தை பத்தி அங்க தெரிஞ்ச ஆட்கள் எல்லாருமே அவங்க கிட்ட பேசுறதில்ல. அவங்களுக்கு ஏதாவது உதவினாலும் வரமாட்டாங்க. ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் அந்த பிஸ்னாரியான சுபத்ரா வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்துனான்.
அம்மா, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா தர்மம் செய்யுங்க தாயே.
அந்த சத்தத்தை கேட்டு சுபத்ரா கையில ஒரு போர்டு எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரன் முன்னாடி வந்து நின்னான். அப்போ அந்த போர்டை பார்த்த உடனே அந்த பிச்சைக்காரன்,
என்ன போர்டு தானம் செய்யணும்னு வந்தீங்களா? சாரி மேடம், நான் தானத்தை கேஷ் ரூபத்திலேயோ இல்ல ஃபுட்டு ரூபத்திலேயோ மட்டும்தான் வாங்கிப்பேன். ஆ, ரொம்ப நல்லா இருக்கே. நான் ஒன்னும் உனக்கு இந்த போர்டை தானம் செய்யறதுக்கு வரல. ஒரு முறை இந்த போர்டில் எழுதியிருக்கிறத நீ கொஞ்சம் படிச்சு பாரு. அப்படி படிக்க வந்தா நான் ஏமா இப்படி சீப்பா இந்த இந்தியால பெக்கிங் செய்ய போறேன்? அதுக்கு பதிலா நான் ஃபாரின்ல போய் பெக்கிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன் இல்லையா? ஆமா, இந்த பில்டப்புக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்ல. நானே உனக்கு இதை படிச்சு சொல்றேன், நல்லா கேளு. தானம் நாளைக்கு செய்யப்படும், இப்படிக்கு சுபத்ரா. அப்படின்னா அம்மா, நாளைக்கு நான் மறுபடியும் உங்க வீட்டுக்கு வந்தா இந்த போர்டை காட்டுவீங்களே தவிர தானம் மட்டும் செய்ய மாட்டீங்க இல்லையா?
நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டியே. இந்த மாதிரி ஒரு போர்டை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயுமே பார்த்ததில்லம்மா. உங்கள மாதிரி ஒரு ஆளு தெருவுக்கு ஒருத்தவங்க இருந்தா போதும், என்ன மாதிரி பிச்சைக்காரங்களோட நிலைமை அவ்வளவுதான்
அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் திட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது கவிதா உடனே வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஓடி வந்தா. அப்போ அந்த பிச்சைக்காரன் ரொம்ப சந்தோஷமா கவிதாவை பார்த்து இப்படி சொன்னான்.
ஆஹா, உங்கள மாதிரி ஒரு மருமக தெருவுக்கு ஒருத்தவங்க இருந்தா போதும், என்ன மாதிரி இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு பசி கஷ்டமே இருக்காது. நீங்க நல்லா இருக்கணுமா
அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சுபத்ரா வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சான். அப்போ சுபத்ரா ரொம்ப கோவமா கவிதாவை பார்த்து
ஏண்டி கவிதா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? உன்கிட்ட எத்தனை முறை தான் சொல்றது இப்படி தான தர்மம் செய்யாதன்னு. ஐயோ அத்தை, நான் பிச்சை போட்டது நைட்டு சாப்பாடு தான், நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க. ஓ மூஞ்சி, ராத்திரி சாப்பாடு நான் மட்டும் சாப்பாடு இல்லையா? அதை வச்சு எத்தனை வெரைட்டியா சமைக்கலாம் தெரியுமா? சொல்றேன் கேளு. அந்த மிச்சமான சாதத்துல ஒரு லெமன் சாறை பிழிஞ்சி மஞ்சள் போட்டு தாளிச்ச அப்படின்னா அது லெமன் ரைஸா மாறிடும். அப்புறம் அந்த மிச்சமான சாதத்துல கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா ருப்புனா வடை கூட சுடலாம் தெரியுமா? சரி, இந்த முறை நீ தானம் செஞ்சது செஞ்சதாவே இருக்கட்டும். அடுத்த முறையில இருந்து நான் சொல்ற மாதிரி செய், புரியுதா உனக்கு? இப்ப எனக்கு டிஃபனு என்ன செஞ்சு வச்சிருக்க? லெமன் ரைஸும் சாத வடை அத்தை
அப்படின்னு சொல்லி கவிதா அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிட்டா. கவிதா சொன்ன டிஃபன் பேரை எல்லாத்தையும் கேட்டு பிச்சைக்காரன் சிரிக்கவே ஆரம்பிச்சான். அதனால கோவப்பட்ட சுபத்ரா அங்க இருக்கிற குச்சியை எடுத்து பிச்சைக்காரனை துரத்தியே அனுப்பிட்டா. அப்படி பிச்சைக்காரனை துரத்தி அனுப்பி வீட்டுக்குள்ள வந்து சோஃபால உட்காந்துக்கிட்டா. இப்படி அடுத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்காத சுபத்ராவுக்கு பணத்தை நிறைய செலவு பண்ற புள்ளையான ரமேஷ் இருந்தான். ஒரு நாள் ரமேஷ் பீரோக்குள்ள இருக்கிற சுபத்ராவோட பணம் எல்லாத்தையுமே சூட்கேஸ்ல வச்சுக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வந்தான். அப்போ சுபத்ரா ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க.
டேய், அந்த பணத்தை நீ எங்கடா எடுத்துட்டு போற? பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காகமா. என்ன பிசினஸ்? என்ன பிசினஸோ என்னவோ, எப்ப பாரு வீட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போறியே தவிர வெளியே இருந்து நீ ஒரு ரூபா கூட கொண்டு வர மாட்டேடா ரமேஷ். நீங்க ஒரி பண்ணிக்காதீங்கம்மா, இப்பதானே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறமா தான் லாபம் கொஞ்சம் கொஞ்சமா வரும். சரிம்மா, நான் இப்போ கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லி ரமேஷ் வேக வேகமா சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அப்போ சுபத்ரா மனசுக்குள்ள இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
என்னதான் இவங்க குடும்பம் நடத்துறாங்களோ, மருமக என்னன்னா தானம் செய்யறன்ற பேருல வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவன் என்னன்னா வியாபாரம் முதலீடுன்னு பணம் மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிடுறான். என் மகனுக்கும் மருமகளுக்கும் என்ன மாதிரி எப்படி பணத்தை மிச்சம் பிடிக்கிறதுன்னு எப்ப தெரியுமோ.
இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரமேஷ் செஞ்சுக்கிட்டு இருந்த பிசினஸ்ல ரொம்பவும் நஷ்டம் வந்ததுனால பணக்கார குடும்பமா இருந்த சுபத்ராவோட குடும்பம் இப்போ ரொம்ப ஏழை குடும்பமா மாறி ஒரு சின்ன குடிசைக்கு மாறிட்டாங்க.
டேய் ரமேஷ், பண உதவிக்காக யாருக்கிட்டயோ கேக்குறேன்னு சொன்னியே, எதனா பணம் ரெடியாச்சாடா?
இல்லம்மா, நம்ம காலனில இருக்கிற எல்லார்கிட்டயுமே நான் கேட்டேன், யாருமே ஹெல்ப் பண்ணல. எப்படிடா ஹெல்ப் பண்ணுவாங்க? இதுக்கு முன்னாடி நீயாவது இல்ல நானாவது யாருக்காவது ஒரு ரூபா உதவி இருப்போமா? இல்ல ஒரு ரூபா தானம் தான் செஞ்சிருப்போமா?
இப்படி சுபத்ரா ரமேஷ் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கவிதா வந்து இப்படி சொன்னா.
அத்தை, வீட்ல சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்ல, என்ன செய்யறது? என் முகத்தை பார்த்து எந்த வியாபாரியும் காய்கறிய கூட கடனா கொடுக்கவே இல்ல. ஐயோ அப்படியா அத்தை, இந்த முறை நான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய கடனா கேட்டு பாக்குறேன்
அப்படின்னு சொல்லி கவிதா காய்கறி கடைக்கு போய் காய்கறிய கடனா கொடுங்க அப்படின்னு கேட்டா. அப்ப அந்த கடைக்காரரு,
ஐயோ கவிதா, நீங்க போய் இப்படி கேட்கலாமா? உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பையன் பொண்ணுக்கு நீங்க ஃப்ரீயா டியூஷன் சொல்லி கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் இப்போ உதவி செய்ய மாட்டேனா?
அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி கவிதா கிட்ட அவளுக்கு பிடிச்ச காய்கறி எடுத்துக்க சொல்லி சொன்னான். அப்ப கவிதா அங்க கூடையில இருந்த காலிஃபிளவர்ல ஒரு காலிஃபிளவரை எடுத்துக்கிட்டு பையில போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அப்படி வீட்டுக்கு வந்த உடனேயே கவிதா அந்த காலிஃபிளவரை குழம்பு வைக்கிறதுக்காக அதை வெட்டுறதுக்காக போனா. அப்போ அந்த காலிஃபிளவர் அவகிட்ட பேசுச்சு.
அக்கா, என்ன கட் பண்ணாதீங்க.
அதை கேட்டதுமே கவிதா பயந்து போய் அந்த காலிஃபிளவரை தூக்கி போட்டு கத்துனா.
ஓய் காலிஃப்ளவர், உன்னால எப்படி பேச முடியுது? இதுக்கு முன்னாடி நான் ஒரு தேவதை. ஒரு முனிவர் கொடுத்த சாபத்தினால தான் நான் இப்படி காலிஃப்ளவரா மாறிட்டேன். நீங்க இப்போ என்ன கட் பண்ணி சாப்பிட்டா என்னோட சாபம் இன்னும் பெருசா மாறிடும்
அப்படின்னு காலிஃபிளவர் கெஞ்சி கேட்டப்போ சரி அப்படின்னு கவிதா அதை கட் பண்ணாமையே அப்படியே பசியோட படுத்து தூங்குனா. அப்படி அன்னைக்கு நைட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் கிச்சனுக்குள்ள கவிதா போய் பார்த்தா அங்க நிறைய காலிஃபிளவருங்க இருந்துச்சு. அதை பார்த்து சுபத்ரா ரமேஷ் கூட ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த காலிஃபிளவர்ல இருந்து தேவதை வெளியில வந்தாங்க.
அம்மா கவிதா, உன்னோட இரக்கமுள்ள நல்ல மனசுக்கு உனக்கு பரிசா நான் இந்த மந்திர காலிஃப்ளவரை உனக்கு கொடுக்கறேன். இந்த மந்திர காலிஃப்ளவர் தினமும் ராத்திரி நேரத்துல 100 காலிஃப்ளவரா மாறிடும். இனிமே நீங்க இந்த மந்திர காலிஃப்ளவரை பயன்படுத்தி பணத்துக்கு கஷ்டம் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வாழுங்க.
அப்படின்னு சொல்லி தேவதை மறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து கவிதா அந்த காலிஃபிளவரை வித்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம கஷ்டம் உதவி அப்படின்னு யாரு வந்தாலும் அந்த குடும்பமே சேர்ந்து அவங்களுக்கு உதவியும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.